எஸ்.எஸ். ராஜமௌலியின் பிரம்மாண்டமான வாரணாசி படத்தின் மூலம் பிரியங்கா சோப்ரா மீண்டும் இந்திய திரையுலகில் அடியெடுத்து வைக்கிறார். இந்தச் சூழலில் வாரணாசியின் கதாநாயகனான மகேஷ் பாபுவின் குடும்பத்தினருடன் பிரியங்கா சோப்ரா மகிழ்ச்சியான நேரத்தை கழித்துள்ளார். எஸ்.எஸ். ராஜமௌலியின் மகன் எஸ்.எஸ். கார்த்திகேயாவின் பிறந்த நாளில் மகேஷ் பாபுவின் மகள் சித்தாரா அவர்களுடன் எடுத்த புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். அந்த புகைப்படத்தில் பிரியங்கா சோப்ரா, அவரது தாயார் மது சோப்ரா, மகேஷ் பாபுவின் மனைவியான நம்ரதா சிரோத்கர், மகள் சித்தாரா மற்றும் எஸ்.எஸ். ராஜமௌலியின் மகன் எஸ்.எஸ். கார்த்திகேயா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அந்த புகைப்படத்தில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கார்த்தி அண்ணா என தலைப்பு இடப்பட்டுள்ளது. அதற்கு எஸ்.எஸ். கார்த்திகேயாவும் நன்றி என பதில் தெரிவித்துள்ளார். புகைப்படம் மட்டுமன்றி நடிகை பிரியங்கா சோப்ரா எஸ்.எஸ். கார்த்திகேயாவுடன் நடனமாடும் ஒரு வீடியோவும் வைரலாகியுள்ளது. பிரபல ஹிட் பாடலான ஊர்வசி ஊர்வசி பாடலுக்கு இருவரும் ஆடிய வீடியோ இணையத்தில் பரவலாக பகிரப்படுகிறது. இதற்கு பிரியங்கா சோப்ரா "Take it slow, take it slow" என குறிப்பிட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.